உலகிலே ரயில் தண்டவாளங்களுக்கு இடையில சோலார் பேனல் அமைச்சு கரண்டை சேமிக்கக்கூடிய நாடை பத்தின தகவலை தான் நாம இந்த பதிவுல பார்க்க போறோம். அதாவது ட்ரெயின் இயக்கக்கூடிய தண்டவாளத்துக்கு நடுவில் இருக்கிற கேப்ல சோலார் பேனலை அமைச்சு அதன் மூலியமா மின்சாரத்தை எடுக்க போற ஒரு அற்புதமான அதிசயமான ஒரு கண்டுபிடிப்பை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ எந்த நாட்டுல இதை பண்றாங்க அப்படின்றதான் முக்கியமான விஷயம். ஸோ அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறீங்க சொன்னா சப்ஸ்கிரைப் வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவலாம் உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்படணும். வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். ரயில் தண்டவாளத்துக்கு இடையில சோலார் பேனல் அமைச்சு ரயிலுக்கு தேவையான கரண்ட் எடுக்கக்கூடிய நாடு எந்த நாடு அப்படின்ற தகவலை தெரிஞ்சுக்கலாம்.
Luxury look, premium quality, unique style, அதுவும் அன்பிலீவபிள் அஃபோர்டபுள் பிரைஸ்ல டிஷர்ட் பார்த்துட்டு இருக்கிறீங்களா? இதோ உங்களுக்கான ரைட் பிளேஸ். எண்ணற்ற டிசைன்ஸ், ஒவ்வொரு டிஷர்ட்டையும் மாஸ்டர் பீஸ் தான். High quality print, ultimate comfort, unforgettable look. அதுவும் டோர் டெலிவரி. இந்தியாவே நம்புற பிராண்ட். ஆயிரக்கணக்கான ஹாப்பி கஸ்டமர்ஸ் ஆல்ரெடி வாங்கிட்டு என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிறாங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. இன்னும் ஏன் காத்துக்கிட்டு இருக்கீங்க? லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, கிளிக் பண்ணுங்க. டி ஷர்ட்டுகளை பாருங்க. உங்க ஐஸ் சூஸ் பண்ணதை மிஸ் பண்ணலாமா? ரொம்ப லேட் பண்ணாதீங்க, வாங்கிடுங்க.
நாம வாழக்கூடிய இந்த உலகத்துல கிட்டத்தட்ட நூத்தி தொண்ணூத்தி அஞ்சுக்கும் மேற்பட்ட பல நாடுகள் இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய நாடுகள்ல ஒரு முக்கியமான போக்குவரத்து அப்படின்னு பாத்தீங்கன்னா அது ரயில்வே துறை தான். ரயில்வே துறை மூலியமா தான் மக்கள் பாத்தீங்கன்னா அதிகப்படியா ஒரு நாட்டுல இருந்து ஒரு ஒரு நாட்டுல அவங்க டிராவல் பண்ணக்கூடிய இடத்துல அதிகப்படியான மக்களை ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு நகர்த்தக்கூடியது ரயில்வே துறையா பார்க்கப்படுது. அதுவும் குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்தியா இந்தியாவில தான் வந்து பாத்தீங்கன்னா அதிகப்படியான மக்கள் வந்து ரயில்வே துறையை பயன்படுத்துறாங்கன்ற விஷயத்துல நான்காவது இடத்துல நாம இருக்கோம். அந்த அளவுக்கு ஒரு பெரிய நெட்வொர்க் நம்ம இந்திய ரயில்வே துறை. கிட்டத்தட்ட பயணிகள் ரயில் மட்டும் பாத்தீங்கன்னா இந்தியாவில பாத்தீங்கன்னா பதிமூணாயிரத்துக்கும் மேற்பட்ட ரயில்கள் வந்து ஒவ்வொரு நாளும் இயக்கப்படுது. லட்சக்கணக்கான மக்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் பயணிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதுல மாற்று கருத்தே கிடையாது. இது மட்டும் இல்லாம ரயில்வே துறையை ஏன் அதிக மக்கள் பயன்படுத்துறாங்கன்னா மிகவும் மலிவான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. ரொம்ப எளிதான முறையில் ரொம்ப செலவு குறைவான செலவை பயன்படுத்தி அதிக தூரம் வந்து நாம ட்ரெயின்ல டிராவல் பண்ண முடியும் விஷயமா பார்க்கப்படுது. இப்படி இருக்கக்கூடிய நம்ம இந்திய ரயில்வே துறையில உலக அளவுல நான்காவது இருக்கக்கூடிய ரயில்வே துறையில இப்போ ஒரு சிறப்பான விஷயத்தை பண்ணிருக்காங்க. அதாவது ரயில் தண்டவாளங்களுக்கு இடையில சோலார் பேனல் அமைச்சிருக்காங்க. இதன் மூலியமா மின்சாரத்தை நம்ம எடுக்க முடியும், இந்த மின்சாரத்தை நம்ம பயன்படுத்த முடியுன்ற விஷயமா முதற்கட்டமா இந்த பணியை வந்து தொடங்கியிருக்காங்க. நாட்டிலேயே முதல் முறையாக உத்தரப்பிரதேச மாநிலத்துல வாரணாசியில உள்ள பனாரஸ் ரயில்வே கோமட்டிவ் ஒர்க்ஸ் அப்படி சார்பில் வந்து பாத்தீங்கன்னா எழுபது மீட்டர் தூரத்துக்கு இருபத்தி எட்டு சோலார் பேனல் வந்து அமைச்சிருக்காங்க. அதாவது குறிப்பா முத கட்ட பணியா வந்து இந்த பணியை ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. ஸோ கண்டிப்பா இந்த தகவல் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஃப்ரெஷ்ஷா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னு கேட்டீங்கன்னா இதுமாதிரி நம்ம கேள்விப்படவே இல்லை, வேணா ப்ளூடா வரானா அப்படின்னு நினைக்காதீங்க. உண்மையில இல்லைங்க, நம்ம இந்திய ரயில்வே துறையில இந்த விஷயத்தை வந்து முன்னெடுத்திருக்காங்க. அதாவது ரயில் தண்டவாளத்துக்கு இடையில சோலார் பேனல் அமைச்சிருக்காங்க. எழுபத்தி இருபத்தி எட்டு சோலார் பேனல் அமைச்சிருக்காங்க. எழுபது மீட்டர் நீளத்துக்கு அமைச்சிருக்காங்க. முதற்கட்ட சோதனையாக இதை பண்றாங்க. ஸோ இதன் மூலியமா ட்ராக் ஃபுல்லாவே நம்ம பேனல் அமைச்சிட்டோம்னு சொன்னா ஸோ அது மூலியமா கிடைக்கக்கூடிய மின்சாரத்தை பயன்படுத்தி நம்ம ட்ரெயினே இயக்க முடியும், ட்ரெயினுக்கு தேவையான மின்சாரத்தை பயன்படுத்த முடியும் அப்படின்னு விஷயம் பார்க்கப்படுது. இல்ல ஒரு ரயில்வே ஸ்டேஷன் இருக்கக்கூடிய அந்த தண்டவாளத்துக்கு இடையில நம்ம சோலார் பேனல் அமைச்சோம்னு சொன்னா ஸோ அந்த ரயில்வே ஸ்டேஷனுக்கு தேவையான சோலார் கூட கிடைக்கும் அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுது. உண்மையாவே இது வரவேற்கத்தக்க ஒரு விஷயமா பார்க்கும்போது சும்மா இருக்கிற இடத்துல நாம சோலார் பேனல் அமைக்கிறது மூலியமா நமக்கு கரண்ட் கிடைக்கும் அப்படின்ற விஷயமா இந்தியாவுல முதல் முறையா இந்தியாவில தான் இதை பண்ணிருக்காங்க. உலக நாடுகள்ல எங்கேயுமே இது போல ஒரு சிஸ்டத்தை வந்து அறிமுகப்படுத்தல, இந்தியாவில இதை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம ரயில்வே துறை பாத்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷனுங்களுக்கு மேலேயும் பாத்தீங்கன்னா நிறைய முறை சோலார் வந்து அமைச்சிருக்காங்க. இது போல நிறைய இடத்துல பண்ணிருக்காங்க. ஆனாலும் புதிதாக நாம வாழக்கூடிய இந்த உலகத்துல ரயில்வே டிராக்ல சோலார் பேனலை அமைச்ச நாடு அப்படின்னு சொன்னா அது நம்ம இந்திய நாடு தாங்க. ஸோ நம்ம இந்தியாவில தான் இந்த சோலார் பேனலை அமைச்சிருக்காங்க. இதை பார்த்து தான் பல வெளிநாடுகள்ல இனிமே அமைப்பாங்களா அப்படின்றது தெரியல. ஆனா இந்த கருத்து வந்து பாத்தீங்கன்னா சோலார் பேனல் அமைச்சிருக்காங்க. இது ஓகேவா, இது ஓகே ஆகுமா, இதை பயன்படுத்தலாமா, இதுல இருந்து மின்சாரம் நமக்கு கிடைக்குமா, இதுக்குண்டான எல்லா விஷயம் பாத்தீங்கன்னா எப்படி பண்ணுவாங்க அப்படின்றது இனிமே அடுத்த கட்ட அடுத்த கட்ட சோதனையில வந்து நமக்கு அதிகப்படுத்துவாங்க. ஸோ இந்த சோதனை வந்து பாத்தீங்கன்னா வெற்றிகரமா முடிஞ்சு சொன்னா இந்தியா ஃபுல்லா இருக்கக்கூடிய எல்லா ரயில்வே ட்ராக்லயும் இந்த சோலார் பேனலை அமைச்சிட்டாங்கன்னு சொன்னா நம்ம பாதையை கடக்கிறதுக்கு நம்மளுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும் அப்படின்னு விஷயமா பார்க்கப்படுது. ஸோ இந்த உலகத்துக்கே முன்னோடியாக இந்தியா செயல்படுத்திருக்கிற இந்த திட்டம் வந்து பாத்தீங்கன்னா வரவேற்கத்தக்க திட்டமா உங்களோட கருத்து கணிப்பை கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நம்ம பண்ணலாமா இல்ல பண்ணக்கூடாதா, இதெல்லாம் என்ன பிரச்சனை வரும் என்ன பிரச்சனை வராது அப்படின்ற கருத்து கணிப்பை நீங்க சொல்லலாம். ஸோ இந்த செய்முறை முன்னோட்டத்துக்கு உங்களுடைய கருத்து கணிப்பை கீழே கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. ஏன்னா ஆஹ் இதனால என்னெல்லாம் பிரச்சனை வரும், என்ன நன்மைகள் இருக்கு அப்படின்ற விஷயத்தை நீங்க சொல்லலாம். ஸோ என்ன போ நானும் தெரிஞ்சுப்பேன், என்ன போல இந்த வீடியோ பாக்குற மற்ற வியூவர்ஸும் வந்து தெரிஞ்சுப்பாங்க. ஸோ கண்டிப்பா இந்த பதிவு மூலியமா நம்ம இந்தியா பண்ணிருக்க இந்த அரிய சாதனை பத்தின தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ண பிரஸ் பண்ணி விட்டுருங்க. அதே போல ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பாக்குறீங்கன்னு சொன்னா சப்ஸ்கிரைப் வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவல் உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பட முடியும். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைப்புக்கும் உங்க சார்பாக ஒவ்வொரு மரக்கன்று நடக்கணும் தெரிஞ்சிடும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.